வணக்கம் வணக்கம். எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க போல் லீவுன்ட்டு. சுஜி வந்து விடாமல் காளியம்மன் கோயிலுக்கு போங்க. அந்த குங்குமத்தையே நெத்தியில் வைங்க, சரியாகி போகும். ஜாதகங்களில் என்னென்ன இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் செஞ்சால் காரியங்கள் விரைந்து நடக்கும். இப்போ இந்த சுஜிங்கிறவங்க பயப்படுறாங்க பில்லி சூனியமோன்னு. அப்படி பயம் இருக்கிறவங்க உங்கள் சஷ்டி கவசம் போட்டு கேளுங்க. ஆ வணக்கம் வணக்கம், வாங்க. வேலை ரொம்பவா?
வீட்டில் வியாழன் ஞாயிற்றுக்கிழமைகளில் தூபம் போடுங்க. சாம்பிராணி, மஞ்சள், சந்தனம் பொடி அப்படியே தூவணும் கனலில். நாய்க்கடுகு, வெண்கடுகு, மருதாணி விதை எல்லாம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அவங்க இப்போ சாம்பிராணியாகவே தாராங்க. அதை வாங்கி கூட நீங்கள் வியாழன் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் பொருத்தி வச்சிங்கன்னா எந்த பயமும் வேண்டாம். பில்லி சூனிய பயமே வேண்டாம். ஐகிரி நந்தினி போட்டு கேட்கலாம். இது எருக்க விநாயகர் வச்சு கும்பிட்டீங்கன்னா அந்த வீட்டுக்குள்ளே எந்த தீய சக்தியும் வராது. நீங்கள் வெள்ளியில், தங்கத்தில், வைரத்தில் எல்லாம் வச்சுக்கோங்க விநாயகர். ஒரு எருக்க விநாயகர் வச்சு, வெள்ளெருக்கு விநாயகர் வச்சுருந்தீங்கன்னா அந்த வீட்டில் நவ கிரகங்களும் சொன்ன வச்சுக்கோங்க, துணை நிற்கும். வெள்ளெருக்கு விநாயகருக்கு அவ்வளவு பவர். வெள்ளெருக்கு விநாயகர் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். பொக்கி.